Welcome by students, viewers and respectable people to my channels Right Students Universe. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது டுவெல்த்து உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் ஆறாவது லெசன் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆறாவது லெசனோட பேர் பரிணாமம். இந்த லெசன் இன்றைக்கி நம்ம விறுவிறுப்பாக இன்ட்ரெஸ்டிங் நீங்கள் எதிர்பார்க்குற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒப்பீட்டு உள்ளமைப்பியல் சான்றுகள். அந்த தலைப்பில் ஏற்கனவே ரெண்டு தலைப்பு பார்த்துட்டோம். இப்போ மூணாவது தலைப்பு எச்ச உறுப்புகள், இணைப்பு உயிரிகள், முதுமரபு உறுப்புகள் மீட்சி அப்படிங்கிற மூணு தலைப்புகள் பார்க்க போகிறோம். வாங்க உள்ள தலைப்புகளுக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குற இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பு எச்ச உறுப்புகள். இங்கிலீஷில் வெஸ்டிஜியல் ஆர்கன் சொல்லி எச்ச உறுப்புகள். அதாவது இது என்ன சொல்லணும்னா பாருங்கள், ஒரு சில உறுப்புகளால் அவற்றை பெற்றுள்ள அவற்றை கொண்டுள்ள உயிரினங்களுக்கு எந்தவித பயனும் இல்லை, எந்த பயனும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட உயிரி இருக்குது, அதில் ஒரு குறிப்பிட்ட உறுப்பு இருக்குது. அந்த உயிரியில் அந்த உறுப்பு எந்த நன்மையும் செய்யாது, அது வேஸ்ட்டாக இருக்குது, எந்த நன்மையும் கிடையாது, எந்த பயனும் இல்லை. பாருங்கள், ஒரு சில உறுப்புகளால் அவற்றை பெற்றுள்ள உயிரினங்களுக்கு எந்த பயனும் இல்லை. மேலும் உயிரிகளின் உயிர் வாழ்க்கைக்கும் அவை தேவையில்லை. ஒரு உயிரினம் வாழணும்னா, அந்த உயிரி வாழணும்னா, ஸோ அந்த உயிர் வாழ்வதற்கும் அந்த உயிர் வாழ்க்கைக்கும் அந்த எச்ச உறுப்பு, அந்த சில உறுப்பு தேவையில்லாத உறுப்புன்னு சொல்லுவீங்களா, அது தேவையும் இல்லை. ஸோ அந்த உயிரிகளின் வா உயிர் வாழ்க்கைக்கும் அவை தேவையில்லை. ஸோ இந்த வகையான உறுப்புகளை எச்ச உறுப்புகள் எனப்படும், வெஸ்டிஜியல் ஆர்கன்னு சொல்கிறோம். ஸோ உயிரினங்களில் உறுப்புகளின் மீதங்களாக கருதப்படுகின்ற உயிரினங்கள் நிறையா உறுப்புகள் இருக்குது. அந்த ஒரு சில உறுப்புகளின் மிச்சங்களாக மீதங்களாக கருதப்படுகின்ற எச்ச உறுப்புகள் அவற்றின் மூதாதை உயிரினங்களில் நன்கு வளர்ச்சி பெற்று செயல்படும் உறுப்புகளாக இருந்திருக்கக்கூடும். உண்மைதான். நம்ம உடம்புல எச்ச உறுப்பாக இருக்கிற ஒரு உறுப்பு நம்மளுடைய மூதாதை உயிரினங்களை பெரிய அளவில் நன்கு செயல்படக்கூடிய உறுப்பாக இருந்திருக்கும். அதான் சொல்கிறாங்க. உயிரினங்களில் உறுப்புகளின் மீதங்களாக கருதப்படுகின்ற இந்த எச்ச உறுப்புகள் அவைகளினுடைய மூதாதை உயிரினங்களில் நன்கு வளர்ச்சி பெற்று செயல்படும் உறுப்புகளாக ஒரு காலத்தில் இருந்திருக்கக்கூடும். ஆனால் பிற்காலத்தில் பயன்படுத்தப்படாத காரணத்தால், அந்த எச்ச உறுப்பு பயன்படுத்தாமல் விட்டுட்டோம், பயன்படுத்தப்படாத காரணத்தினால் பரிணாமத்தின் போக்கில், பரிணாமத்தினுடைய செயல்பாட்டின் காலப்போக்கில் அவை அந்த எச்ச உறுப்புகள் மறைந்திருக்கலாம்.
ஆக அந்த எச்ச உறுப்புகள் நன்கு பரிணாமித்த மனிதன் போன்ற உயிரினங்களில் பரிணாமத்தின் செயல்பாட்டினால் ஸோ அது பயனற்று மறைந்திருக்கலாம். எடுத்துக்காட்டாக மனிதனின் குடல்வால். நம்ம மனிதனில் குடல்வால்னு ஒரு அமைப்பு இருக்குது. அப்பண்டிக்ஸ்ன்னு சொல்லுவோம். அப்பண்டிக்ஸ்ன்னு இங்கிலீஷ் சொல்லுவோம். ஒட்டுக்குடல்னு உங்கள் தூய தமிழில் சொல்லுவீங்க. நிறைய பக்கம் அது ஒட்டுக்குடல் ஆப்ரேஷன் பண்ணான்னு சொல்லுவீங்களா, ஒட்டுக்குடல். அதை தான் வந்து என்ன சொல்லுவோம், குடல்வால்னு சொல்கிறோம். இங்கிலீஷில் அப்பண்டிக்ஸ்ன்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டாக மனிதனின் குடல்வால் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பெருங்குடல் பிதுக்கத்தின் எஞ்சிய பகுதி. பெருங்குடல் பிதுக்கம் இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கக்கூடிய ஒரு மிச்சமான எஞ்சிய பகுதி தான் இந்த குடல்வால்ங்கிறது. ஸோ இந்த குடல்வால் முயல் போன்ற தாவரத்தை உண்ணக்கூடிய தாவர உண்ணிகளில் செயல்படக்கூடிய உறுப்பாக உள்ளன. சரிங்களா? ஸோ இந்த முயல் போன்ற உயிரின தாவர உண்ணிகளை பெருங்குடல் பகுதியில் செல்லுலோஸ் செரித்தல் நிகழ்ச்சி நடைபெறும். ஏன்னா அந்த தாவரத்தில் இருக்கக்கூடிய முதன்மையான சத்து பொருள் வந்து செல்லுலோஸ். அந்த செல்லுலோஸ் வந்து பெருங்குடல் பிதுக்கத்தில் தான் டைஜஷன், செரிமானம் அடைந்து ஆற்றலாக மாற்றப்படுகிறது. இப்போ நம்ம வந்து நம்மளை மாற நன்கு பரிணாமித்த பரிணாமம் பெற்ற உயிரினங்களில் ஸோ செல்லுலோஸ் உணவு நம்ம எடுத்துக்கிறது இல்லை. அப்போ தாவரத்தை பச்சை தாவரத்தை சாப்பிட்றதில்ல, செல்லுலோஸ் உணவை எடுத்துக்கிறது இல்லை. ஸோ அதனால் நம்ம உடம்புல அந்த குடல்வால் பிதுக்கம், குடல்வால் வந்து பயனற்றதாக உள்ளது. சரிங்களா? ஆக இந்த குடல்வாலானது முயல் போன்ற உயிரினங்களில் பெருங்குடல் பிதுக்கத்தில் செல்லுலோஸ் செரித்தல் நிகழ்ச்சி நடைபெறும். ஆனால் மனித உணவில் செல்லுலோஸ் தேவை, செல்லுலோஸ் பயன்படுத்தக்கூடிய உண்ணக்கூடிய அந்த அம்சம் குறைந்ததன் விளைவாக நமது பெருங்குடல் பிதுக்கம் செயலிழந்து அளவில் குன்றி புழு போன்ற குடல்வால், வெர்மிஃபார்ம் அப்பண்டிக்ஸ்ன்னு சொல்லுவோம், குடல் போன்ற பிதுக்கமாக மாறி எச்ச உறுப்பாக மாறியுள்ளது. அதே குடல்வால் வந்து இந்த பெருங்குடல் பிதுக்கம் பெருங்குடல் பிதுக்கம் முயல் போன்ற தாவர உண்ணிகளில் செயல்பட்டு தாவரத்தில் இருக்கிற செல்லுலோஸை உடைச்சி ஆற்றலாக மாறுச்சு. ஆனால் மனிதனுடைய உணவில் செல்லுலோஸினுடைய தேவை, பயன்படுத்தக்கூடிய அம்சம் அது எல்லாமே முற்றிலும் குறைச்சதுனால நம்ம உடம்புல பெருங்குடல் பிதுக்கம் கமா குடல்வால் இவைகள் எல்லாமே செயலிழந்து விட்டது. செல்லுலோ டைஜஷன், செல்லுலோஸ் செரிமானம் இல்லாதனால பெருங்குடல் பிதுக்கம் செயலிழந்து விட்டது. அது செயலிழந்து அந்த பெருங்குடல் பிதுக்கம் சற்று குன்றி போச்சு, சிறுசாகி புழு போன்ற குடல்வாலாக, சரிங்களா, வெர்மிஃபார்ம் அப்பண்டிஸாக மாறி எச்ச உறுப்பாக உள்ளது. இது போக வேற என்னென்ன எச்ச உறுப்பு நம்ம உடம்புல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வால் முள்ளெலும்பு, காக்சிஸ்ன்னு சொல்லுவோம். வால் முள்ளெலும்பு, அறிவு பற்கள், விஸ்டம் டீத்துன்னு சொல்லுவோம். காதில் உள்ள தசைகள், இயர் மசில்ஸ், உடல் ரோமங்கள், பாடி ஹேர்ஸ், ஆண்களில் மார்பகம், மெமரி கிளாண்டின் மேல் மற்றும் கண்களில் உள்ள நிக்டிடேட்டிங் சவ்வு, இது ஒரு சவ்வு. இது இவைகள் எல்லாமே எச்ச உறுப்புகள், நம்மளதில் பயனில்லை. அதே நிக்டிடேட்டிங் சவ்வு தவளையில் பயனுள்ளதாக இருக்குது, ஆனால் நம்மளதில் பயனில்லை. சரிங்களா? ஸோ இதோட எச்ச உறுப்பு முடிஞ்சுது. அடுத்து முக்கியமான தலைப்பு இணைப்பு உயிரிகள், கனெக்டிங் லிங்க்னு சொல்ல இணைப்பு உயிரிகள். இணைப்பு உயிரிகள் கனெக்டிங் சொல்லுவோம். இந்த இணைப்பு உயிரிகள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரெண்டு மாறுபட்ட தொகுதியினுடைய பண்பை பெற்று அவற்றை இணைக்கிறது. ரெண்டு மாறுபட்ட தொகுதியினோட பண்பை பெற்றிருக்கும். ரெண்டு மாறுபட்ட தொகுதிகள், தொகுதிகளை வேற, ரெண்டு மாறுபட்ட தொகுதிகளுடைய பண்பை பெற்று ரெண்டையும் இணைக்கக்கூடிய உயிரியாக இருக்குங்க. பாருங்க, இரண்டு மாறுபட்ட தொகுப்பை சேர்ந்த உயிரினங்களின் பண்புகளையும் ஒருங்கே கொண்டுள்ள ஒருங்கே பெற்றுள்ள உயிரினங்கள் இணைப்பு உயிரிகள் எனப்படும். ரெண்டு தொகுதிகளுடைய பண்பு இது ஒரே உயிரி பெற்றிருக்கும். எக்ஸாம்பிள் பெரிபேட்டஸ். சரிங்களா? இந்த பெரிபேட்டஸ்ங்கிறது ஒரு புழு. இந்த பெரிபேட்டஸ் புழு ரெண்டு தொகுதியினுடைய பண்பை பெற்றிருக்கும். வலைதசை புழுக்கள், அதாவது அன்னலிடா, வலைதசை புழுக்கள் நிலைக்கூடிய அன்னலிடா தொகுதியினுடைய பண்பையும், கணுக்காலிகள், அதாவது ஆர்த்ரோபோடுன்னு சொல்லுவோம், கணுக்காலிகளின் கணுக்கால் தொகுதிகளுடைய பண்பையும் பெற்றிருக்கும். வலைதசை புழுக்களினுடைய பண்பையும் கணுக்காலிகள் தொகுதியினுடைய பண்பும் இரண்டு தொகுதியும் பெற்றிருக்கும். அதாவது இந்த பெரிபேட்டஸ் வந்து பகுதி பண்பு வலைதசை புழுக்களோட பண்பை பெற்றிருக்கும். மீதமுள்ள பண்பு கணுக்காலி தொகுதியினுடைய பண்பை பெற்றிருக்கும். இது வந்து புழு இனத்துக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ரெண்டாவது இணைப்பு உயிரி பார்த்தீங்கன்னா ஆர்கியாப்டெரிக்ஸ். இது ஒரு பறவை, இது ஒரு டைனோசர் பறவை. ஊர்வன இனங்களினுடைய டைனோசர்னுடைய இறுதிக்கட்ட ஒரு நிலைப்பாடு தான் இந்த டைனோசர் பறவை. சரிங்களா? டைனோசரில் ஒரு குறிப்பிட்ட டைனோசர் வந்து சில காரணங்களால் பறக்க ஆரம்பிச்சது, ரக்கம் முளைச்சு. அந்த பறந்த முதல் டைனோசர் தான் ஆர்கியாப்டரஸ் என்ற பறவை. ஆக இது அதிகப்படியான பண்பு வந்து ஊர்வன இனத்தின் பண்பையும் குறைந்த பண்பு பரப்பனக்கான பண்பையும் பெற்றிருந்தது. ஆக ஆர்கியாப்டஸ் என்ற அந்த இணைப்பு உயிரியானது ஊர்வன இனத்தின் பண்பையும், அதாவது டைனோசனோட பண்பையும் பறவைகளினுடைய பண்பையும் பெற்றிருந்ததால் இது இந்த ஊர்வன பறவைகள் இரண்டு தொகுதியும் இணைக்கும் உயிரியாக கருதப்படுகிறது. இது நம்மளுக்கு தெரியணும். சரிங்களா? அப்போ இணைப்பு உயிரி முடிஞ்சது. அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா முதுமரபு உறுப்பு மீட்சிகள். முதுமரபு உறுப்பு மீட்சின்னு சொல்லுவோம். நன்கு பரிணாமம் பெற்ற உயிரினங்களில், சரிங்களா, நன்கு பரிணாமம் பெற்ற உயிரினங்களில் திடீரென எச்ச உறுப்புகள் வெளி தோன்றுவது முதுமரபு உறுப்பு மீட்சி எனப்படும். நன்கு நம்மள மாதிரி இருக்கக்கூடிய உயிரினங்கள்ல, நம்மளாம் நன்கு பரிணாமம் பெற்ற உச்சத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள், நம்மை போல் நன்கு பரிணாமம் பெற்ற உயிரினங்கள் திடீரென சடனா திடீரென எச்ச உறுப்புகள் எச்ச உறுப்புகள் வெளியே தோன்றுவது, திடீரென வெளியே முளைத்தல் அல்லது தோன்றுவது முது உரு முது மரபு உறுப்புகள் மீட்சி எனப்படும். எடுத்துக்காட்டு, மனிதனினுடைய வளர்கருவில் வால் இருப்பது முது உறுப்பு முதுமரபு உறுப்பு மீட்சி எனப்படும். இப்போ மனித குழந்தை இருக்கு இல்லைங்களா, அந்த குழந்தை வந்து கருவாக இருக்கும்போது அந்த கருநிலையில் திடீர்னு வால் தோன்றும். வால் தோன்றி கடைசியில் மறைஞ்சிரும். இப்போ நம்மளை மாதிரி முதிர்ந்த உயிரிகளில் வால் கிடையாது. ஆனால் நம்மளே குழந்தை பருவத்தில், அதாவது கருப்பருவத்தில் வந்து வால் தோன்றும். இது முதுமரபு உறுப்பு மீட்சி எனப்படும். ஸோ இன்றைய தலைப்புகள் முடிஞ்சு இது ஒரு த்ரீ மார்க், முதுமரபு உறுப்புகள் மீட்சி ஒரு three mark. So thank you. Don't skip the video. முழு வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். Thank you, keep வாட்சிங். Thank you.